என் மனைவியினுடைய மரணத்துக்கு சரியான நீதி கிடைக்குமா? இல்லை என்றால் வைத்தியசாலை நிர்வாகத்தினர் இந்த விடயத்தை தங்களுக்கு ஏற்ற மாதிரியாக மாற்றிக்கொள்வார்களா? எதிர்வருகின்ற முதலாம் திகதி என் மனைவியினுடைய இறப்பு சான்றிதழை பெற்றுக் கொள்வதற்காக வைத்தியசாலைக்கு என்னை அழைத்திருக்கின்றார்கள். அப்படி அந்த இறப்பு சான்றிதழில் என் மனைவி உயிரிழந்ததற்கான சரியான காரணம் குறிப்பிடப்படுமா? இல்லை என்றால் வைத்தியசாலை நிர்வாகத்தினர் தங்களுக்கு ஏற்ற மாதிரியாக ஒரு காரணத்தை திரிவுபடுத்தி கூறப்போகின்றார்களா என்று நான் காத்து கொண்டிருக்கின்றேன் என்று சொல்லி உயிரிழந்த தர்ஷிகா மேரியினுடைய கணவர் கில்மன் நோபர்ட் எங்களுடன் பல தகவல்களை வந்து பகிர்ந்து கொண்டிருக்கின்றார் இன்றைய தினம். அதைத்தான் நாங்கள் இன்றைக்கு காணொலியா உங்களோட பகிர்ந்து கொள்ள போறோம். ஏனெண்டா இப்படியான விஷயம் நிச்சயமா நாங்கள் பேசிக்கொள்ள வேண்டும். ஏனெண்டா இப்படிப்பட்ட ஒரு மரணம் உங்கள ஒருவருக்கோ இல்லைண்டா எனக்கோ கூட எதிர்காலத்துல நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்படியான சம்பவங்கள் நடக்கக்கூடாதுன்றதுக்காக தான் அவர் இப்படியான விஷயங்களை வந்து தைரியமாக பகிர்ந்து கொண்டிருக்கிறார். அதைத்தான் நாங்கள் இன்றைக்கு இந்த காணொலியில வந்து பேச போறோம். நெடுந்தீவு பத்தாம் வட்டாரத்தை சேர்ந்த கில்மன் நோபர்ட் என்கின்ற இருபத்தி எட்டு வயதுடைய இந்த இளைஞர் அதே பகுதியை சேர்ந்த இருபத்தி ஐந்து வயதான தர்ஷிகா மேரியை கடந்த தை மாதம் அளவிலே அவர்களுக்கான திருமணம் என்றது நடக்குது. அந்த திருமணம் நடந்து இருவரினுடைய திருமண வாழ்க்கையும் நல்ல சந்தோஷமா தான் போகுது. அப்படி போய்கொண்டிருக்கக்குள்ள தர்ஷிகா மேரி கர்ப்பம் அடைகிறார். அவர் கர்ப்பம் அடைந்ததை தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் வந்து தனியார் வைத்தியசாலை ஒன்றுக்கு கொண்டு போய் அவருக்கான அந்த கிளினிக்கு கூட்டி கொண்டு போய் டெய்லி அவக்கான செக்கப் எல்லாம் நடந்து கொண்டிருக்குது. இந்த நிலையில தான் கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் திகதி அவ வழக்கமான அந்த தனியார் வைத்தியசாலைக்கு கொண்டு போய் செக்கப்புக்காக கொண்டு போய்க்குள்ள உங்களுடைய ரத்தத்தினுடைய அளவு வந்து கொஞ்சம் குறைவா இருக்கு, நீங்க உடனடியா வைத்தியசாலையில அனுமதிக்கிறது நல்லம் என்று சொல்ல கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி, அதாவது இன்றைக்கு இருபத்தி ஒன்பதாம் திகதி சரியா இன்றைக்கு ஒரு மாசத்துக்கு முதல்ல தர்ஷிகா மேரிய அவரது கணவன் கில்மன் கொண்டு போய் வைத்தியசாலையில அனுமதிக்கிறார். அனுமதிச்சதுக்கு பிறகு அவருக்கு சுகப்பிரசவம் நடக்கும் என்று சொல்லி ஒரு வார காலமா அவருக்கு சுகப்பிரசவம் நடக்கும் நடக்கும் என்று அந்த வைத்தியசாலையிலேயே வைத்துக் கொண்டு இருந்திருக்கிறோம். அதுக்கு பிறகுதான் அவருக்கு சுகப்பிரசவம் நடக்காது என்று சொல்லி அவக்கு சிசேரியன் செய்வோம் என்று சொல்லி அவருக்கு சிசேரியனுக்கு ஆபரேஷனுக்கு வந்து திகதி எல்லாம் சொல்லியாச்சு. தர்ஷிகா மேரியும் தன் கணவனுக்கு அழைப்பு எடுத்து சொல்லி இருக்கிறா, எனக்கு ஞாயிற்றுக்கிழமை சிசேரியன் செய்யறதுக்காக சொல்லி இருக்கிறோம் அப்படி என்று சொல்ல இருவருமே கதைத்து பேசி இருக்கிறோம். அதுக்கு பிறகு சிசேரியனுக்காக கொண்டு போறதுக்கு ஆயத்தமாகக்குள்ளதான் இவக்கு வந்து பன்னீர் குடம் உடைஞ்சிருக்குது. பன்னீர் குடம் உடைஞ்சதுக்கு பிறகு நோமலா குழந்தை பிறக்கும், அதாவது சாதாரணமா குழந்தை பிறக்கும் என்று சொல்லி காலையில ஒன்பது நாற்பது ஐந்து மணி அளவில் இந்த சம்பவம் நடக்குது. இரவு பத்து இருபத்தி ஒரு மணி ஆகிற வரைக்குமே அவவால நோமல் டெலிவரிக்கு முடியல. அதாவது காலையில ஒன்பது நாற்பத்தி ஐந்துக்கு தான் இது நடக்குது, இரவு பத்து இருபத்தி ஒரு மணி. அப்ப நீங்க அந்த பத்து இருபத்தி ஒன்று அப்ப இந்த கால பகுதியை நீங்க வந்து யோசிச்சு பாருங்க. இதுக்கு பிறகு என்ன நடக்குதுன்னு சொல்லி சொன்னால் அவளை முடியல, பத்து இருபத்தி ஐந்துக்கு தான் அவ திரும்ப ஆபரேஷன் பண்ணி குழந்தை எடுக்கிறதுக்காக கொண்டு போயிருக்கிறோம். அப்படி கொண்டு போனதுக்கு பிறகு வந்து உள்ளே என்ன நடந்ததுன்னு சொல்லி யாருக்குமே தெரியாதுதான். ஏன்டா வெளியில இருக்கிறார்களுக்கு அங்க உள்ள என்ன நடக்குதுன்னு தெரியாது, உள்ள நடந்த விஷயங்கள் எதுவுமே தெரியாது. அதுக்கு பிறகு தர்ஷிகா மேரி இறந்து விட்டா அப்படி என்று சொல்லிதான் இவர்களுக்கு வந்து சொல்லப்படுது. குழந்தைய வந்து காப்பாற்றுறதுக்கு இருபது வீதம் தான் அதுக்கான சான்ஸ் இருக்கு குழந்தையை காப்பாத்துறதுக்குன்னு சொல்லிடும். அதுக்கு பிறகு இந்த கணவன் வந்து அந்த மனைவியினுடைய ரிப்போர்ட்டை கொடுக்கக்குள்ள
தர்ஷிகா மேரி இறந்த நேரமும் குழந்தை பிறந்த நேரமும் வித்தியாசமா இருந்திருக்கு. குழந்தை பிறந்த நேரம் வந்து பத்து இருபத்தி ஒன்று போட்டாலும் தர்ஷிகா மேரி இறந்தது வந்து பதினொன்று ஐம்பது என்று சொல்லி குறிப்பிடப்பட்டது. ஆனா அங்க இருந்த வைத்தியர் கில்மன் அவர்களுக்கு சொன்ன விஷயம் வந்து தர்ஷிகா மேரி இறந்ததுக்கு பிறகுதான் குழந்தையை நாங்கள் ஆப்ரேட் பண்ணி எடுத்த நாங்கள் என்று சொல்லி, அப்ப இதுல வந்து ஒரு பெரிய குழப்பம் இருக்கிறதாகவும் வந்து அவர்கள் இந்த நேரத்துல வந்து சொல்லி இருக்கிறோம்.
இந்த நேரத்துல வந்து ஒரு சிக்கல் தன்மை இருக்குது. உண்மையில எத்தனை மணிக்கு சரியா குழந்தை பிறந்தது, எத்தனை மணிக்கு தர்ஷிகா மேரி இறந்தவான்னு சொல்லி சரியான ஒரு தகவல்கள் இல்லாததுனால அவருடைய கணவன் கில்மன் வந்து அங்கிருந்தவர்களோட தர்க்கத்திலையும் அந்த நேரத்துல ஈடுபட்டிருக்கிறார். அது சம்பந்தமான ஒரு காணொளியும் இருக்குது.
டைம் டைம் இல்லையா கையில்? டைம் சொல்லுங்க. டைம் எத்தனை டைம் போடல சைன் வைக்கணும். டைம் இல்லாம என்ன என்னதுக்கு சைன் வைக்கணும்? டைம் இல்லாம என்னதுக்கு சைன் வைக்கணும்? என்னதுக்கு சைன் வைக்கணும்? நீங்க அப்புறம் ஒன்பது சொல்லுவீங்களா? சரி வர சொல்லுங்க. டைம் இல்லாம என்னடி டைம் ஒன்றும் இல்லை. ஆனா இங்க என்ன சைன் வைக்க சொல்றீங்க? இது என்ன நியாயம்? இது இங்க பாருங்க. இது என்ன ஏன் இப்படி ஏன் இப்படி போய் சொல்றீங்க? ஏன் ஏன் நீங்களும் உங்களுக்கு குடும்பம் குட்டி ஒன்று இருக்கு, நீங்களும் கல்யாணம் கட்டல கட்டுவீங்க, அப்ப உங்களை அருமா தெரியும். நான் சொல்றேன் சார் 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 இங்க என்ன போலீஸ் கொடுக்க போறீங்க? நோயில் வாசிங்க விளங்குற அப்படியே கிறுக்கு மாதிரி விளங்குறது இது என்ன?
இல்லை, இது வந்து இது நடந்த இறந்து போன இறந்து இல்லைங்க.
ஓ ஓகே ஓகே. எத்தனை மணி சொன்னீங்க எங்களுக்கு டைம்? எத்தனை மணி எங்களுக்கு சொன்னீங்க?
பதினொன்று பன்னெண்டு பன்னெண்டு
ஐயோ, பதினோரு மணி சனமோல் சொன்னது பன்னெண்டு மணி. ஆனால் இதில் டேட் போடு டைம் போடாமல் நாங்கள் என்ன சார் நாங்கள் என்னென்ன போகிறது?
டைம் போட்டு.
நீங்கள் சொல்லலை எங்களுக்கு. நான் சைன் வைக்க மாட்டேன் சார். நீங்கள் சொல்லலை எங்களுக்கு டைம். நாங்களாக வந்து பிள்ளையை காட்ட சொல்லி கேட்ட படியால் தான் நீங்கள் எங்களுக்கு சொன்னீங்க. இந்த ரிப்போர்ட் கொடுங்க. உங்க தர எங்க முடிஞ்சவங்க தருவீங்களா? அந்த ரிப்போர்ட் தர முடியுமாங்க? எப்படி நான் வச்சு கிடையாது அப்படி.
அன்றைய தினம் இப்படி நடந்ததுக்கு பிறகு வந்து தொடர்ச்சியா அவர் அங்கே இருக்கக்கூடிய யாழ்ப்பாண வைத்தியசாலையினுடைய பணிப்பாளர் சத்தியமூர்த்தி அவர்களுடையும் இது தொடர்பான பேச்சுக்கள் போயிருந்தது. அப்ப வைத்தியர் சத்தியமூர்த்தி சொல்லி இருக்கின்றார், மூன்று நாட்களுக்குள்ள இதுக்கான பதிலை வந்து நாங்கள் உங்களுக்கு நிச்சயமா தருவோம் அப்படி என்று சொல்லி இருக்கிறோம். ஆனா அதுக்கான பதில் வந்து கொடுபடாத நிலையில இவர் கடந்த இரண்டு தினங்களுக்கு முதல்ல அவர்களுக்கு, அதாவது சத்தியமூர்த்தி அவர்களுக்கு ஒரு மெயில் ஒன்றையும் வந்து அனுப்பி இருக்கிறார். இந்த மெயில் அனுப்பி இது என்ன கட்டத்துல இருக்குது அப்படி என்று சொல்லியும் அவர் கேட்டிருக்கிறார். இதோட இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், எதிர்வருகின்ற முதலாம் திகதி தான் தர்ஷிகா மேரியினுடைய இறப்பு சான்றிதழை வந்து இவருக்கு வந்து வழங்க போயிடும். அந்த இறப்பு சான்றிதழ்ல என்ன விஷயம் குறிப்பிடப்பட்டிருக்கு, என்ன விஷயத்துக்காக அவ வந்து மரணத்தை தழுவி இருக்கிறான்னு அதுலதான் குறிப்பிட போகுது. ஆனா அவ இறந்த நேரத்துல வந்து தெரிவிக்கப்பட்ட விஷயம் வந்து வலிப்பு காரணமா உயிரிழந்தவான்னு சொல்லிதான் சொல்லப்பட்டது. ஆனா அவ்வளவு காலமும் அவக்கு வலிப்புன்றதே இருக்கே இல்லையா? அந்த திருமணம் ஆன புதிதுல இருந்து அவக்கு வந்து வலிப்புன்றது இருக்கே இல்லையே, பிறந்ததுல இருந்தே அவக்கு வலிப்பு இருக்கே இல்லையென்று சொல்லித்தான் அவர் சார்ந்த எல்லாருமே சொல்லினோம். அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இப்ப பிரசவத்தின் பொழுது வலிப்பு ஏற்படுறதுன்றது இயல்பான விஷயம். ஆனா அவ வலிப்பாலதான் இறந்தவான்னு சொல்லி உறுதிப்படுத்தக்கூடிய மாதிரியான எந்த ஒரு ஆதாரமும் இல்லை என்றதுதான் இப்ப இவர்கள் பக்கத்துல இருந்து வைக்கப்படுகின்ற மிகப்பெரிய ஒரு விடயமாக இருக்குது. அப்ப இதை நாங்கள் உன்னிப்பா கவனிக்கணும். இந்த நிலையில தான் என்னன்னு சொன்னா, இரண்டு நாட்களுக்கு முதல்ல இப்ப தர்ஷிகா மேரி இறந்துட்டா இரண்டு நாட்களுக்கு முதல்ல வந்து இவர்கள் தனியார் வைத்தியசாலை ஒன்றுல போய் தான் அந்த கிளினிக்கு போயிட்டு இருந்தவ, அந்த வைத்தியசாலையில இருந்து இவர்களுக்கு ஒரு அழைப்பு கொண்டு வருது. அந்த அழைப்புல சொல்லப்பட்ட விஷயம் என்னன்னு சொன்னா, இப்ப தர்ஷிகா மேரியை கொண்டு வந்து அட்மிட் பண்ண சொல்லி, அதாவது டெலிவரிக்காக அட்மிட் பண்ண சொல்லியும் இவ்வளவு இவ்வளவு காசு, நார்மல் டெலிவரி என்று சொன்னா இவ்வளவு காசு, சிசேரியன் என்று சொல்லி சொன்னா இவ்வளவு காசு என்று சொல்லி அவர்கள் வந்து அந்த காசை எவ்வளவு காசு என்று சொல்லி அதுல சொல்லி இருக்கிறோம். அது சம்பந்தமான ஒரு காணொலியும் அவர் எங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறார்.
உங்களுக்கு போட்டிருக்குது இதுல ரெடிட்டிவ் பேஷண்ட் தர்ஷிகா தான் கேட்குறேன்.
ஆ ஆ தர்ஷியாண்டு. ஆ சரி சரி ஓகே. அவர் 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 எத்தனை வந்து மீட் பண்ணலாம்?
சார் நாளைக்கு இங்க வேற வேற அதான் கேட்குறேன். உங்களுக்கு டைம் இருக்கா உங்களை காட்டுறதுக்கு?
ஓ, உங்கள் டைமை நீங்கள் சொன்னீங்கன்னா தான் நாங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி வருவோம்.
ஓ, எயிட் தேர்ட்டிக்கு சார் இங்க நிக்க சொன்னவர் பேஷண்ட் மார்னிங்.
மார்னிங் எயிட் தேர்ட்டிக்கா?
ஓ
நீங்கள் அவருக்கு அவர்கிட்ட கேட்டு பார்த்துட்டு சொல்கிறீங்களா என்ன மாதிரியான்ட்டு, தர்சியா மாரி அப்படியாண்டு? அவர் சொன்ன சொல்ல இல்லை.
கேட்டு பார்த்துட்டு எனக்கு நீங்க கதைக்கிறது விளங்கல. என்ன சார் நாளைக்கே சர்ஜரிக்கு கொண்டு வரதுக்குன்னு கேக்குறீங்களா இல்லாட்டி என்னன்னா
ஓ ஓ ஓ ஓ அங்கே அட்மிட் பண்ணுறாங்க என்ன மாதிரியாண்டு.
உங்களுக்கு எத்தனை வீக் இப்ப பேஷண்ட்?
முப்பத்தி ஆறு முப்பத்தேழு போலக்கா.
முப்பத்தேழா?
ஓ
என்ன அவருக்கு சிஸ்டர்கிட்ட உங்களை நம்பர் கொடுத்து கதைக்க வைக்கிறேன்னா அதுக்கு கதைங்களா?
சரி சரி okay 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 okay.
சரி, Okay, thank you. சீசருக்குன்னா ரெண்டு ஐம்பதுல இருந்து ரெண்டு எழுபது எண்பதுக்குள்ள முடியும். நார்மல்ண்டா ஒன்று எண்பதுல இருந்து ரெண்டு இருபதுக்குள்ள முடியும்.
எனக்கு அவ்வளோ குறைக்க மாட்டீங்களா? அவ்வளோ பேக்கேஜ் ஆக முடியும்?
ஓ, அதான் நீங்க பேக்கேஜ் போட்டிருக்கீங்க.
ரெண்டு
சீசர்னா ரெண்டு ஐம்பதுல இருந்து ரெண்டு எண்பதுக்குள்ள வரும் மேடம்.
ரெண்டு ரெண்டு சும்மா டெலிவரிண்டாக்கா?
டெலிவரி என்ன ஒன்று எண்பதுல இருந்து ரெண்டு ரெண்டு இருபதுக்குள்ள வரும் மேடம்.
அப்போ அங்கே தங்குற எல்லாம் ஃப்ரீயாக தங்குற எல்லாம் அதுக்கு எல்லாம் சேர்த்து பேக்கேஜாக்கா இல்லை?
ஃபுல் பேக்கேஜ் தான் சேர்த்து சொல்லுவோம் மேடம்.
அப்போ அதுக்கார டாக்டர் அங்கே சரண் வந்து பேரா?
இல்லைங்களா?
எங்கே டாக்டர் அந்த இப்போ செய்வாரா?
அவர் தான் வருவார். சர்ஜரி என்ன சார் தான் வருவார். நான் நார்மல் என்ன மட்டும்தான் அசிஸ்டன்ட் ஆக்கள் வருவேன் நமக்கு.
ஆ
மற்றபடி சர்ஜரி என்ன சார் தான் வருவார்.
அவ என்ன டைமுக்கு வரணும்?
உண்மையில தர்ஷிகா மேரி வந்து மருத்துவ தவறாலதான் உயிரிழந்திருக்கிறா அப்படி என்று சொல்லி இவர்களினால சொல்லப்படுது. வைத்தியசாலை நிர்வாகம் என்ன சொல்லினோம் என்று சொல்லி சொன்னால், இவர்கள் வந்து வலிப்பு காரணமா தான் உயிரிழந்தது சொல்லப்படுகின்றது. ஆனா அதுக்கான சரியான எந்த ஒரு ஆதாரமும் வந்து இன்னமுமே வழங்கப்பட்டிருக்கே இல்லை. இந்த நிலையில தான் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இதுல குறிப்பா ஒரு விஷயத்தை நான் பற்றி நான் கதைக்கோன் பண்ணி நினைக்கிறேன். என்னன்னு சொன்னா, அந்த நேரத்துல ஊடகங்கள்ல எல்லாம் பேசப்பட்ட ஒரு விஷயம் வந்து tharshiga meri, அதாவது இளம் இளம் கர்ப்பிணி தாய் ஒருவர் வந்து வலிப்பு காரணமாக யாழ் போதனா வைத்தியசாலையில் மரணத்தை தழுவியிருந்தார் என்ற மாதிரி தான் செய்திகள் வந்திருந்தது. ஆனா உண்மையில என்ன நடந்தது என்று சொல்லி தெரியாம ஒரு விஷயத்தை நாங்கள் எடுத்த உடனேயே இதுதான் நடந்தது என்று சொல்லி ஒரு ஊகத்துல வந்து ஊடகங்கள்ல செய்திகளை போட்டுறது. அது மாத்திரம் இல்லாமல் இப்ப இந்த சங்குப்பட்டி விவகாரம் நடக்கக்குள்ள கூட அங்க என்ன நடந்தது என்று தெரியாம தான் செய்திகள் எல்லாம் பரவப்பட்டது. ஏனென்று சொல்லி சொன்னால் உண்மையில நான் தவறுக்கு வருந்த வேணும், அப்படித்தான் நாங்களும் வந்து சில விஷயங்களை வந்து நினைத்து கொண்டிருந்த நாங்கள். ஆனா ஒரு ஊடகம் அப்படி என்றது, ஒரு ஊடகவியலாளர்களினுடைய பணி என்றது வந்து நடந்த விஷயம் என்ன என்று சொல்லி அதை சரியா அறிக்கப்படுத்துறதுதான் மிக முக்கியமான விஷயம் என்று நான் சொல்லுவேன். அப்படி பாக்கக்குள்ள சங்குப்பிட்டி விவகாரமா இருக்கலாம், இல்லைன்னு சொன்னா இப்ப உயிரிழந்திருக்கின்ற இந்த தர்ஷிகா மேரியினுடைய விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு உயிர் போயிட்டுது, அந்த உயிர் வந்து இனி வராதுன்றது வந்து எல்லாருக்கும் தெரியும். இதைத்தான் அந்த கணவனும் சொல்லி இருக்கிறார், என்னுடைய மனைவி இனி எனக்கு திரும்ப கிடைக்க போறதில்லை, ஆனா இப்படி ஒரு இழப்பு வந்து இனி நடக்க கூடாது. இன்றைக்கு என் பிள்ளை வந்து அம்மா இல்லாம, அம்மான்ற சூடு இல்லாம என்ற பிள்ளை வந்து கஷ்டப்படுது, அது பாக்கக்குள்ள எனக்கு சரியான கஷ்டமா இருக்குது. ஆனா இப்படி இன்னும் ஒரு குழந்தை அம்மாவை இழக்க கூடாது. எங்கட நாட்டுல இதுதான் முதல் தடவையா நடக்குதோண்டா இல்ல, ஆனா எங்கட நாட்டுல ஏன் இப்படி தொடர்ச்சியா நடந்து கொண்டே இருக்குது, ஏன் இப்படி ஒரு மருத்துவ தவறு வரணும் என்ற ஒரு பெரிய ஒரு கேள்வியும் இருக்குது. இந்த விஷயத்துல வந்து நாங்க பொதுவா எல்லாரையுமே குற்றம் சுமத்திட இயலாது. ஏன்னா எல்லாருமே வந்து தவறு செய்பவர்கள் என்று இல்ல. இப்ப நாங்களும் வந்து ஒரு சில சிகிச்சை பெறதுக்காக வைத்தியசாலைகளுக்கு போய் அனுமதிக்கப்பட்டு இருக்கைகளை கூட அதுல இருந்தவர்கள் வைத்தியர்கள் என்று சொல்லி நர்சஸ் எல்லாருமே வந்து சரியான முறையில எங்களை பார்த்து கொண்ட சம்பவங்களும் நடந்திருக்கு. ஆக மொத்தத்துல நாங்கள் எல்லா வார்ட்ஸையும் எல்லா டாக்டர்ஸையும் எல்லா நர்சஸையும் வந்து நாங்க பிழையா கதைக்க முடியாது. ஒரு சிலர் செய்கின்ற தவறால வந்து மொத்தமா எல்லாரையும் பேச வேண்டிய நிலைமை என்றது மிகவும் ஒரு வருத்தத்தக்க ஒரு விஷயம் தான். இன்றைக்கு அவருக்கு கில்மன் நோபர்ட் அவர்கள் தன்னுடைய மனைவியை இழந்திருக்கிறார், அந்த பச்சை குழந்தை வந்து தன்னுடைய தாயை இழந்திருக்குது. இப்படியான இழப்புகள் தொடரக்கூடாது. இனி அந்த முதலாம் திகதி இறப்பு சான்றிதழ் கிடைக்கக்குள்ள அதுல என்ன விஷயம் போட்டிருக்கு அப்படின்றத பொறுத்துதான் நான் இதை பற்றி இன்னும் மேலும் கதைப்பெறா இல்லையான்னு சொல்லியும் அவருடைய கணவர் வந்து சொல்லி இருக்கிறார். என் மனைவியுன்ற உறுப்புகள் சிலதை எடுத்து கொழும்புக்கு பகுப்பாய்வு கண்டு சொல்லி அனுப்பி இருக்கிறோம். அந்த பகுப்பாய்வு முடிவு அவர்களுக்கு சாதகமா தான் இருக்க போகுதோன்னு சொல்லியும் ஒரு பெரிய கேள்வி அவர் வந்து முன் வச்சிருக்கிறார். ஆக இனி ஒரு மருத்துவ தவறால ஒரு உயிர் போயிடக்கூடாதுன்றதுக்காக தான் அவர் அவ்வளவு தூரம் பேசுகின்றார் என்கின்ற ஒரு விஷயம் உண்மையானது. அதே மாதிரியாகத்தான் நாங்களும் அழுத்தமாக சொல்லுகின்ற விஷயம், எல்லாரும் அப்படி கிடையாது. ஆனால் இப்படியாக செய்கின்ற ஒரு சிலரினால எல்லாருக்குமே அந்த கெட்ட பேருன்றது வரும். ஆஹ் அது வந்து ஒரு தவிர்க்கப்பட வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு என்று சொல்லிக்கொண்டு பொறுத்திருந்து பார்ப்போம் அந்த இறப்பு சான்றிதழ்ல என்ன விஷயம் குறிப்பிடப்பட்டிருக்க போகுது அப்படின்னு சொல்லிக்கொண்டு அதையும் நாங்கள் வெகு விரைவில் உங்களுக்கு தர காத்திருக்கிறோம். தொடர்ந்து கதைப்போம். நன்றி உறவுகளே.